திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்குண்டான முழு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள் போன்ற நான்கு கிரகங்களும் பயிற்சியாக போகிறாங்க. குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா வருடம் ஒரு முறை பயிற்சி ஆவாங்க. சனி பகவான் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறாரு. ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சியாக போறாங்க. இப்படி இந்த பயிற்சி இவங்கெல்லாம் மட்டும்தான் அதிக கிரகங்கள், பெரிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், யாருக்கெல்லாம் யோகத்தையும் யாருக்கெல்லாம் எச்சரிக்கையும் இருக்கணும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பதிவுகளை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ரிஷப ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம சொல்லவே வேண்டாம், ரிஷப ராசிக்கு கடந்த ஒரு வருடங்களாகவே ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத எல்லா ரிஷபராசிக்காரர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ரிஷபராசி பாருங்க, உங்களுக்கு மே மாதம் குரு பகவான் உங்க ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டுக்கு போக போகிறார். பொதுவா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்குள் இருக்கும் பொழுது பொறுமை, நிதானம், விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு எண்ணங்கள், பரோபகாரம், எதையிலும் எவ்வளோ கோபக்காரங்களாக நீங்க இருந்தாலும் கூட உங்களை ஒரு தன்மையான மனிதராக குரு பகவான் மாத்திருப்பார். எந்த நேரத்துல என்ன செய்யணும், யாருக்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ரிஷப ராசிக்கு குரு பகவான் கடந்த ஒரு வருடங்களாக கொடுத்திருப்பார். அது மட்டும் இல்லாம குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சுப கிரகமாக இருக்கிறதுனால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், பண வரவுகள், ஒரு பயணங்கள், ஒரு அலைச்சல், கோவில் வழிபாடுகள், இதெல்லாமே இந்த கடந்த ஒரு வருடங்களாக ரிஷபராசிக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு போக போகிறார். குரு பகவான் தான் தனகாரகன். தனஸ்தானத்துக்கு போகும் பொழுது இந்த வருடம் மிகப்பெரிய தனத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். குரு இரண்டாம் வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய தனுசுவை பார்க்கிறார். அப்போ விபரீத ராஜயோகங்கள், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஜாக்பாட் வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் மூலமாக தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட பணவரவு, இதெல்லாமே நிச்சயமாக ரிஷபராசிக்கு நடைபெறும். இரண்டில் குரு வரும் பொழுது பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு குடும்பமே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு வருடம் பார்த்துட்டீங்கன்னா குரு பகவானால நீங்க நினைத்ததை விட மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்களும் மன நிம்மதி அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏன்னா இரண்டாம் இடம் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய செயல், இதெல்லாமே இரண்டாம் இடம் தான். அப்போ சத்தியத்தின் உருவமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டில் வரும் பொழுது உங்க உங்களைய தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார்கள்.
நீங்க சத்தியத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய வாக்குக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் எல்லா இடத்துலையும் புகழும் பெருமையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த ராகு பகவானும் கேது பகவானும். இந்த ராகு எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ, ஏன்னா அவர்கள் நிழல் கிரகங்கள், எதிர்ப்புறமாக சுற்றக்கூடிய கிரகங்கள். ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ, கேது பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதை தன்னுடைய வீடாக மாற்றிக்கொண்டு அந்த வீட்டின் அதிபதியினுடைய செயலை இவர்கள் செய்வார்கள். இப்போ ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தார். பத்தில் ராகு இருக்கும் பொழுது தொழிலை கொடுத்திருப்பார். பொதுவா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ட்ரெண்டிங் கிரகம், வைரல் கிரகம். எதையுமே வெளிப்படையா சொல்றது, சத்தமா சொல்றது, சீக்கிரம் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சீக்கிரம் நம்மளை பரப்பிடுவாங்க. அப்போ பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ராகு பத்துல இருக்கும் பொழுது பாருங்க, இந்த தொழில் எந்த தொழில் அப்படிங்கறத கணக்கே வச்சுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு உண்டான தொழில் இப்ப வருமானம் வருதா, அதற்குண்டானது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் யோசிப்பாங்க. அப்ப ராகு உங்களுக்கு பத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல சினிமா துறை, கலைத்துறைகள், ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய துறைகள், எந்த துறையை நீங்க தொட்டீங்கனாலும் அதுல லாபத்தையும் அதுல ஒரு அனுபவத்தையும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்காம இந்த ராகு உங்களுக்கு விட்டு போகவே மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா, ராகு கும்பத்தில் வரும் பொழுது கும்பத்துக்கு வீடு கொடுத்தவர் யாரு? சனி பகவான். அந்த சனி போய் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபங்கள், மூத்த சகோதரர், தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே பதினொன்னு தான். ரிஷபராசிக்கு தொழிலையும் கொடுத்து தொழிலுக்கு மீறின நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தையும் சனி பகவான் இந்த ரெண்டரை வருடம் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு சனி பகவானும் வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களும் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்க போகிறார். இந்த ரெண்டரை வருஷமும் மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் அப்படிங்கிறது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தரமாக யோகத்தை பெறக்கூடிய ராசியாக உங்க ராசி இருக்கு. எல்லா கிரகமுமே நல்லா இருக்கு. சனி பகவான் நல்லா இருக்காருங்க, ராகு அருமையா இருக்காரு. அதே போல ராகுக்கு வீடு கொடுத்தவரும் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் இருந்து அதிக லாபத்தை கொடுக்க போகிறார். குரு பகவானும் தனஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அடுத்தது கேது பகவான். இந்த கேது ரிஷபராசியிலிருந்து உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு இருந்தார். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஞானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அதிக ஞானம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம், இதுல எல்லாமே மிகப்பெரிய ஞானத்தையும் கொடுத்திருப்பார். அதே போல வயிறு உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருந்திருப்பார் அப்படிங்கிறது உண்மை முற்றிலும். இப்ப அடுத்தது பாருங்க, சிம்ம வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ நாளில் கேது வரும் பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தலாம், ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுத்தும். நாலுல கேது வரும்பொழுது ஒரு இடம் மாற்றமோ, ஒரு வீடு மாற்றமோ, ஒரு வண்டி வாகனங்கள் மாற்றமோ, அல்லது வேலைக்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையோ நிச்சயமாக இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நாளில் கேது இருக்கும் பொழுது உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பெரிய அளவுக்கு நம்பாதீங்க. ஏன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஏமாற்றங்களையும் பண தடைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு மறுபடியும் திருப்பி கொடுக்காம ஒரு சங்கடங்களையோ ஒரு மனக்கசப்புகளையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நாளில் கேது வர்றது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் மனக்கசப்புகளையும் கொடுக்குமே தவிர வீடு மாற்றமோ இடம் மாற்றமோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக ஏதாவது ஒரு மாற்றங்களை செய்யும் பொழுது அது உங்களுக்கு சக்சஸ் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த டைம்ல அம்மாவுக்கும் கூட ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ உங்க ஜாதகத்துல கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் இவர் நல்லா இருந்துட்டா இந்த பாதிப்புகள் எல்லாமே முற்றிலும் எண்பது சதவீதம் குறைக்கப்படும். கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் கெட்டால் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இருப்பினும் பார்த்துட்டீங்கன்னா மற்ற பெரிய கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு பகவான் இவங்க எல்லாம் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால நீங்க நிச்சயமாக இந்த ரிஷபராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தையும் மிகப்பெரிய சக்சஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்கு நினைத்ததை விட நீங்க இப்படிதான் இருக்கணும், நமக்கெல்லாம் இப்படி நடக்குமா, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இந்த விஷயங்கள் நடக்குமா, நீங்க ரொம்ப பெருசா சொல்றீங்களே அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. நிச்சயமாக இந்த வருட கிரகங்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க நினைத்ததை விட மிக பிரம்மாண்ட யோகத்தை வந்து நிச்சயமா கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. ரிஷப ராசி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக பிரம்மாண்ட யோகத்தையும் மிக மிகவும் உயர்ந்த நிலையிலும், கீழே எந்த நிலையில் நீங்க இருந்தீங்கனாலும் கூட மிக உயர்ந்த நிலையில கொண்டு போய் உட்கார வைப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.